நம்ம ஒன்றும் அவங்களுக்காக போகல.
ம் இப்போ நம்ம சட்னியெல்லாம் நல்லா வதக்கிட்டோம். வேர்க்கடலை எதுக்கு போடுறோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். கருப்பு உளுந்துக்கும் வேர்க்கடலை போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் போட்டேன். நீங்கள் இந்த சட்னி இந்த மாதிரி இந்த ரெசிபி நான் பெரிய வீடியோவில் போடுறேன், நீங்கள் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள், ரொம்ப சுவையாகவும் இருக்கும், நல்லா உடலுக்கு நல்லது. கருப்பு உளுந்து வேர்க்கடலையும் கலந்தது. ஆறிடுச்சு. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். சட்னி அரைச்சிட்டோம். இப்போ கடுகு, உளுந்தம்பருப்பு, சின்ன வெங்காயம் போட்டு த கருவேப்பிலை போட்டு தாளி போட்டாச்சு. சட்னிக்கு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டு தாளித்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். வீட்டில் பார்த்திங்கன்னா கருப்பு உளுந்து வச்சு கருவேப்பிலை கொத்தமல்லி இலை வச்சு சட்னி இப்போ அரைச்சாச்சு. இப்போ இந்த பக்கம் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சட்னி போட்டுக்கலாம். வெங்காயம் சின்ன வெங்காயம் போட்டு தாளி போட்டிருக்கேன், சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. செஞ்சு பாருங்கள். இந்த சட்னி நான் பெரிய வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.